கடந்த ஒரு சில நாட்களாக சில இடங்களில் மழை பொழிவதை நாம் வந்து கேள்விப்படுறோம். அதை கேட்கும் பொழுதே அங்கே இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை கேட்கிற நமக்குமே ரொம்பவுமே ஆனந்தமாகவும் இருக்குல்ல. மழைங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பூமியில் இருக்கும் அனைத்து உயிர்களுக்கும், ஏன் இந்த பூமிக்கே கூட ரொம்பவுமே தேவையான ஒன்று, ரொம்பவுமே ஆனந்தம் தரக்கூடிய ஒன்று. ஏன்னா திருவள்ளுவர் இதை தன்னுடைய வான் சிறப்பில் அவ்வளவு அழகாக பத்து குறட்கள் அப்படிங்கிற ஒரு விதத்தில் சொல்லியிருப்பார். அந்த ஒவ்வொரு குறளுமே ஒவ்வொரு அழகாக இருக்கும். அதில் ஒரு குறள் என்னை ரொம்பவுமே ஆச்சரியப்பட வச்சது. அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். வான் சிறப்புங்கிற அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொன்ன ஒரு குறள், விசும்பின் துளி வீழின் அல்லாமற்றாங்கே பசும்புல் தலைகான் பரிது. இதற்கு என்ன விளக்கம்னா, இந்த உலகத்தில் எவ்வளவோ தாவரங்கள் இருக்குது. ஆனால் அந்த தாவரங்கள்லேயே ரொம்பவும் சிறிய ஒரு தாவரம்னா அது புல். அந்த புல் தன்னுடைய தலையை காண்பிக்கணும்னா கூட ஒரு மழைத்துளி வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா ஒரு சிறிய தாவரமான புல்லுக்கு கூட மழைத்துளியானது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத வந்து திருவள்ளுவர் நமக்கு சொல்கிறாரு. இந்த தாவரங்கள்னா வளரணும்னா இந்த மேல் மேல் மணற்பரப்பு இருக்கு இல்லையா, அது ரொம்பவுமே அவசியமானது. அது வந்து காற்றினாலேயோ இல்லை நம்ம நடக்கும் பொழுதோ இந்த கால்நடைகள் அதனால வந்து நிறைய வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து இடம் பெயர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை தான் அறிவியலில் மண்ணரிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணரிப்பு ஏற்பட விடாமல் தடுக்கிறது மழைத்துளி தான். அப்படின்னா ஒரு சிறிய மழைத்துளி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை இந்த அளவுக்கு ஒருத்தர் உணர்ந்து அதை நுண்மையாக அதை கவனித்து எழுதியிருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்திருக்கும். இதை கேட்கும் பொழுதே நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ஆனந்தமும் இருக்குல்ல. எனக்கு இதை கேட்கும் பொழுது, இதை படிக்கும் பொழுது அப்படி தான் இருந்தது. அதனால தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கும் அதே போல் ஒரு உணர்வு ஏற்பட்டிருந்தால் இதை உங்கள் நண்பர்களிடமும் உங்கள் சொந்தங்களிடமும் பகிருங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.